ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுவையான கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிறதுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பதம் இவ்வளோ அளவு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல்லாம் சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோல்லாம் சீவியாச்சு. இப்போ மேலேயும் கீழேயும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்க போகிறோம். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா கேரட்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கேரட்டையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கட் பண்ண கேரட்டை குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னா, நம்ம எவ்வளோ அளவு கேரட் சேர்க்குறோமோ அந்த கேரட் எல்லாமே நல்லா முழுகிற அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து கேரட் வந்து நல்லா வேகணும். கையை வச்சு லைட்டாக கேரட் அழுத்துனிங்கன்னா நல்லா வந்து மசியணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கேரட் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு லைட்டாக அழுத்துனிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மசியணும். இந்த அளவுக்கு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு வேக வச்சாதான் இந்த அளவுக்கு மசியும். நம்ம மிக்சியில் அரைச்சோன்னா அல்வா நல்லா இருக்காது. அதனால் இந்த கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த அல்வா நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா கேரட்டையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மத்து இல்லை இந்த மாதிரி நீங்கள் ம ம நசுக்கிறது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா கேரட்டையுமே நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதை நல்லா வந்து வேக வச்சுக்க போகிறோம். அந்த பாலை வந்து நல்லா சுண்ட வச்சுக்க போகிறோம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்க்க போகிறோம். பால் பவுடர் சேர்க்கும்போது இன்னும் இந்த அல்வா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் முழுசாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இதில் உள்ள அந்த பால்லாம் தெரியுது பார்த்திங்களா, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு சுண்டினதுக்கு அப்புறம் இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு ச சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையோட அளவுமே இதுக்கு இவ்வளோ தான் சேர்க்கணுங்கிற கிடையாது. உங்களுக்கு sweet எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும், sweet எனக்கு வேணாம் கம்மியாக தான் வேணும் அப்படிங்கிறவங்க கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம நட்ஸு சேர்த்துக்க போகிறோம். நட்ஸு வந்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு அந்த கட் பண்ணி சாப்பிட்றது நட்ஸ் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து அரைச்சிட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப வேணாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நட்ஸு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நெய் வந்து இதுக்கு தேவையே இல்லை. நெய் இல்லாமலே நம்ம இந்த அல்வா செய்யலாம். இல்லை அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும். நெய்யுமே உங்கள் விருப்பம் தான், நீங்கள் கூட வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் சேர்க்காம கூட செய்யலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். பாலெல்லாம் நல்லா வற்றி அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக ஒரு ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா அல்வா ரெடி. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு இவ்வளோ அளவு அது அதெல்லாம் தேவையே கிடையாது. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி.